வணக்கம். பொதுத்தமிழ் 2025இல் ஸ்பெஷலாக நடந்த பரீட்சையிலேருந்து சில கேள்விகள். நாகப்பஞ்சமி கதை அடைமொழியால் குறிக்கப்படும் நாககுமார காவியம். கார்காலம் என்பது ஆவணி புரட்டாசி. மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி வரும் தொடர் என்ன? இடைச்சொல் தொடர். மூடுபனி இலக்கணம் தருகுனா வினைத்தொகை. மூடுபனி மூடுகின்ற பனி. வெந்தது வெந்து அப்படின்னா இத்து ப்ளஸ் ஊத்து இலக்கண குறிப்பு வினையெச்சம். தடவரை இலக்கண குறிப்பு உரிச்சொல். மூதூர் இலக்கண குறிப்பு பண்பு தரை முதுமை கூட்டல் ஊர்னு. பாரதி நாளை வருவான் என்ன தொடர்னா செய்தி தொடர். திருவண்ணாமலை ராஜகோபுரம் எவ்வளோ உயரமான உணர்ச்சி தொடர். கவிதா உரை படித்தாள் என்பது என்ன தொடர்? செய்வினை தொடர். ஏன்னா அவளே செய்கிறா. என்னென்னா நேற்று வந்தான்னு சொன்னால் தன்வினை தொடர். வை என்ற சொல்லின் பொருள் புல் என்பதாகும். விசனம் என்பதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. நேற்று தென்றல் காற்று அடித்தது. மரபு பிழை நீக்கினா காற்று வீசியது. உலகம் என்பதன் சொல் உலகு, வேர்ச்சொல்லு. வானம் வானம் ஒலி வேறுனா வானனா ஆகாயம், வானனா வெடி. சொற்களை ஒழுங்குபடுத்தினா குடநாடு சேரலின் நாடு எனப்பட்டது. சேரநாடு குடநாடு என அழைக்கப்பட்டது. அறுகோணம் என்பது எவ்வகைனா சதுரம் செவ்வகம். அறுகோணம்னா வடிவு பண்பெயர். பகை கொளல் இலக்கண குறிப்புனா ரெண்டாம் வேற்றுமை முறை. பகையை கொளல் கை வருது. உருதுயிர் இலக்கண குறிப்புனா வினைத்தொகை. பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த எவ்வகைனா தொடர் வாக்கியம். அவன் திருந்தினான் என்பது பிறவினை வாக்கியமாக மாற்றணும். அவனை திருத்தினான்னு சொன்னால் பிறவினை வாக்கியமாக மாறுகிறது. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி பொருள். ஆ பசு, து உன், கோ அரசன், ஐ தலைவன். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயில் அந்த பொழிமொழி உணர்த்துவது சோம்பல் அல்லது சோம்பேறி. கற்க கசடற கற்பவை கற்றபின் இதில் வரும் மோனை என்னென்னா மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வரும். அதாவது கற்ற கசடற கற்பவை கா முற்றுமோனை. விதையாமை உரையாமை இலக்கணம்னா எதிர்மறை தொழில் பெயர். கடைக்காரரிடம் பூண்டு உள்ளதா என கேட்பது கொள்ளல் வினா. கண்ணினை காக்கும் இமை போல என்றால் இதன் பொருள் உடனிருந்து பாதுகாப்பது. அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ? ஒழியா வனப்பு எட்டு உடையதா? இதில் வரும் எதுகைனா அதாவது ரெண்டாவது எழுத்து வருவது அழியா ஒழியான்றதுல. அடிகள் தோறும் எழுத்தாளர் சீரோ ஒன்று வருவது ஏய்பத்தொடை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தாரே. உண்டி முதலற்ற உணவின் பெண்ணை இதில் வரும் அடிமோனைனா உண்டி உண்டின்னு வருது. அது அதனுடைய விளக்கம். கம்பராமாயணத்தில் கிஷ்கிந்தா காண்டத்தில் எத்தனை காண்டத்தில் படலங்கன்னா 16. கல்லிடை பிறந்த ஆறும் கரையோர குளமும் தோய் எவ்வகைப்பான சிந்தடி வஞ்சிப்பா. கபிலரை நல்லிசை கபிலர் என குறிப்பிட்ட பெருங்குன்று கிழார். கப்பலின் முதன்மையான பாசுரமான அடிமரம் என்னவென்றால் எறா. அடிக்கும் கூட்டல் அலைனா அடிக்கும் அலை. மேலவர் எதிர்ச்சொல் கிழவர். தோழி எதிர்பாலினம் தோழன். குணுங்கும் என்ற ஒலி மரபுடைய பறவை புறா. தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு. மாதங்கம் காரணம் களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் யானை. சொல்லுதல் என்பதன் வேர்ச்சொல் செப்புதல் விளம்புதல் இயம்பல். நடப்பேன் என்பதன் வேர்ச்சொல் நட என்பதாகும்.
உரை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை சொல் உரையாமை. முளை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் முளைத்தல். உணர் என்பதன் வினையால் உணர்ந்தோர். பேரன், பெட்டி, புனை, பூனை, புலி. அகர வரிசைனா புலி முதல்ல வரும். பூனை, பெட்டி, பேரன். கலைத்தல் கலைத்தல் பொருள்னா அழித்தல், சோர்தல். பிடிந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.